போட்டுண்ணா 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 போட்டு போட்டும்.
மாறு மாறி பாத்து.
போட்டு போட்டும் போ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர்.
விடவே இல்லை தெரியுமா? இதுதான் வந்துட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கன்னியம்மாள் ரஞ்சிதா மிளகுரத்தம், ரஞ்சிதா மிளகுரத்தம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூண்டில் கருப்பசாமி சரஸ்வதி நினைவாக வடக்காவரகாடு. நாலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது குட்டமனை சுதந்திர சாமி எஸ் சரவணமணி சங்கம்பட்டி, சங்கம்பட்டி. ஆறாவது வந்து கொண்டு இரட்டை திருப்பதி மிதுலா நினைவாக மாடசாமி வேலாயுதபுரம். ஏழாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம்.
ஏறுங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கன்னியம்மாள் துணை ரஞ்சிதா மிளகுரத்தம், ரஞ்சிதா மிளகுரத்தம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூண்டில் கருப்பசாமி துணை சரஸ்வதி நினைவாக வடக்கு ஆவரங்காடு. நான்காவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு சுடலைமணி சங்கம்பட்டியா, இரட்டை திருப்பதி மிதுலா நினைவாக மாடசாமி போற்ற வேலாயுத புறமா, R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா.
போட்டும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி.
ஏய், ரன்னிங்ல பேக்கால தூக்கி அவரை மிதிக்கணும்.
ஓட்டி வருகின்ற சாரதி பாபு நயினார் புறா மாடசாமி.
ரன்னிங்ல ரெண்டு காலையும் தூக்கிட்டு அவரை மிதிக்கி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கன்னியம்மா துணை ரஞ்சிதா மிளகுநத்தம், ரஞ்சிதா மிளகுநத்தம். ஓட்டி வருகின்ற சாரதி மிளகுநத்தம் மூக்கையா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூண்டில் கருப்பசாமி துணை சரஸ்வதி நினைவாக வடகாவரங்காடு. ஓட்டி வருகின்ற சாரதி கீழச்சேத்தலை கார்த்திக். நான்காவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எஸ் சுடலைமணி சங்கம்பட்டி, எஸ் சுடலைமணி சங்கம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கம்பட்டி சுடலைமணி. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு சமூக நினைவாக பிரிட்டிஷா மகாலட்சுமி சத்ய ஈஸ்வரி பூசனூர், சத்ய ஈஸ்வரி பூசனூர். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் மொட்டையசாமி. முதலாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 27 வண்டிகள், 27 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் நெக்கம்பட்டி. முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் நெக்கம்பட்டி.
போட்டுனே போட்டுனே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ரஞ்சிதா மிளகுநத்தம். ரஞ்சிதா மிளகுநத்தம் கன்னியம்மா துணை ரஞ்சிதா மிளகுநத்தம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது தூண்டில் கருப்பசாமி துறை சரஸ்வதி நினைவாக வடக்காவரங்காடு. நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது, போட்டு போட்டு. ஐந்தாவது அப்படியே வரும். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எஸ் சுடலைமணி சங்கம்பட்டி. எஸ் சுடலைமணி சங்கம்பட்டி.
ஆமாண்ணே.
ஆறாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை சங்கர் சாமியாத்து.
பின்னாடி லேசாக எடுத்துட்டு போனால் நல்லாயிருக்கும்.
ஏழாவது வந்து கொண்டிருப்பது சமூக தமிழக நினைவாக பிரிட்டிஷா மகாலட்சுமி போசலோ சத்தியஈஸ்வரி போசலோ.
போ போ, அட்வான்ஸாக பண்ணி பாட்டேனே.
எட்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புரா. ஒன்பதாவது வந்து கொண்டிருப்பது
சரி ரைட்டு போட்டேனே. மாடு சைட்லேயே வருது.
ஒன்பதாவது வந்து கொண்டிருப்பது மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரா. தாதா ஈஸ்வரன் நினைவாக கலைப்புற கச்சேரி தளவாய்புரம். கச்சேரி தளவாய்புரம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மாட்டா சாமியா மூக்கையாமா வல்லநாடு முருகனா செலுத்தல கார்த்தியா எங்க பாத்துருவோம். வண்டி இருக்கிறோம், வண்டி இருக்கிறோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு மிளகு நத்தமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ரஜிதா மிளகு நத்தம் கன்னியமாசனை ரஜிதா. வீடியோ வண்டி வாங்க, ஓட்டாளி சொல்றாங்க பாருங்க. வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது கன்னியமாதுணை ரஜிதா மிளகுநத்தம். ரஜிதா மிளகுநத்தம் ஓட்டி வருகின்ற சாரதிய மிளகுநத்தம் மூக்கையா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் நெக்கம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியம்பாறை கருப்பசாமி துறை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புர்ரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது தூண்டில் கருப்பசாமி துறை சரஸ்வதி நினைவாக வடக்காவரங்காடு. நான்காவது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துறை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து. ஆறாவது வந்து கொண்டிருப்பது சுப்பிரமணி சங்கம்பட்டிய. ஏழாவது எட்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கா. பூஜ்ஜியத்து மாற்றட்டி பதிவு இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கன்னியம்மாள் துணை ரஜிதா மிளகுநத்தம். ரஜிதா மிளகுநத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி மிளகுநத்தம் மூக்கையா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி.
ம்.
டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி. போட்டி வருகின்ற சாரதி மாமுனைனார்புரம் மாட்டசாமியா. பக்கவாட்டில் தூண்டில் கருப்பசாமி துறை. தூண்டில் கருப்பசாமி துறை சரஸ்வதி நினைவாக வடக்காவரங்காட்டு. வடக்காவரங்காட்டு போட்டி வருகின்ற சாரதி கீழே ஜெயித்தாலை குப்பிவாத்தியார் கார்த்தி.
ஆடை மாடுன்னு பிரிக்காங்க. ஓட்டுனே போட்டுனே, ஓட்டுறாங்க ஓட்டுறாங்க, அப்படி இழுத்துவோ ஓட்டும்.
போட்டு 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 போட்டு. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வல்லநாடு பைக் வா, பைக் வா, பைக் வா, பைக் வா, திருப்பக வாங்க.
போட்டு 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 போட்டு
முதலிடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு முருகனா மிளகுநத்த மூக்கையாவா? கே துரைசாமி புறமா மிளகு நத்தமா? மிளகு நகத்தமா துரைசாமி புறமா? வல்லநாடு முருகனா மிளகு நத்த மூக்கையாவா? எங்க பாத்துருவா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா ரஞ்சிதா மிளகு நத்தமா? அப்போ திருப்புற மாதிரி திருப்புங்க, கோளாரா திருப்புறீங்க. எல்லா பந்தயத்துக்கும் நீங்களே வந்து சிறப்பா இருக்கும். முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, Duraisamipuram. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ரஞ்சிதா மிளகுநத்தம், ரஞ்சிதா மிளகுநத்தா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தூண்டில் கருப்பசாமி சரஸ்வதி நினைவாக வடக்காவரங்காட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திக் செய்தல கார்த்திக். நான் கோபாலத்தி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கப்பட்டி அப்படியே இவங்க கூட போயிடலாம் சார்.
போட்டுண்ணே போட்டுண்ணே.
இரண்டாவது ரஞ்சிதா மிளகுநத்தம், ரஞ்சிதா மிளகுநத்தா. ஓட்டாளி காடுது பச்சை கொண்டு வந்து கட்டிக்கணும், பச்சை கொண்டு வந்து கட்டிக்கணும், பச்சை கொடி கொண்டு வந்து கட்டிக்கணும்.
ஐயோ ஐயோ பெருசு.
ஏய் எங்க பின்னாடி பாத்துட்டு இல்லையா? அங்க என்னத்தையா பாக்க, மாடு பின்னாடி வருது.
போட்டு போட்டு நான் மொத மாடு வந்துட்டு. ஆமாம் மொத மாடை விட்டுருண்ணே. அண்ணே ஸ்லோ பண்ண மொத மாடை விட்டுண்ணே. ஸ்லோ பண்ணி மொத மாடை விட்டுண்ணே. ஏடா போ போ, ஊரை தாண்டிக்கிறோம். போ போட்டு போட்டு போட்டோம். சைடில் தான் பார்க்க போட்டோம் போட்டோம் போட்டோம்.
பாட்டி விளையாட்டு முருகன் எச்சரிக்கை எச்சரிக்கை. பாட்டி ஏம்பா கொஞ்சம் ஓரமா இருந்துக்கோங்கம்மா தாய், இவ்வளவு நேரம் மயக்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை மிளகுநத்தம் ரஜிதா மிளகுநத்தா.
மூவ் பண்ணிக்கோண்ணே.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டும் போட்டும். மொத மாடு தனியாக 3 4வது இடத்தில் கடுமையான போராட்டம்.
சங்கர் கொஞ்சம் தூரம் போய்கிட்டு பாக்குறேன்.
போட்டுண்ணே.
போட்டு போட்டு வாங்கிட்டு போய்கிட்டு போட்டேன். கொஞ்சம் தூரம் போயிட்டு பார்த்துட்டு கொஞ்சம்.
போட்டும் போட்டுண்ணே போட்டுண்ணே. ஆட்டம் ஆட்டம். போட்டும் போட்டும். ஆமாம். ஆ அதானா? ஆமாம் ஆமாம். முதலாவதாக RS Sureshkumar Iyengar bakery. மொத மாடு தனியாக 2 3 4ஆம் இடத்தில் கடுமையான போராட்டம்.
மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரதர் கலைப்பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி.
போன மொத மாட்டை காட்டிட்டு வந்துடும்.
முதலாவது கொடியெடுத்து முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Duraisamipuram. போட்டி வருகின்ற சாரதி வல்லிநாடு முருகன் துணைச்சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை சங்கர் சாமியாத்து சங்கர் சாமியாத்து.
முதல் கொடி எடுத்து முதல் மாடு தனியா. RS Sureshkumar Iyengar bakery முதலாவதாக தனியா.
போட்டி வருகின்ற சாரதி பொட்டை சுரேஷ் பொட்டை சுரேஷ்.
முதல் கொடி எடுத்து முதல் மாடு தனியா.
மனோஜ் மனோஜ் போட்டு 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 போட்டு
மைக் வண்டி முன்னாடி தனியா முதல் மாடு.
போட்டு போட்டு மனோஜ் மனோஜ் மேட்டூர் மனோஜ்.
சரி, நான் அப்படியே விட்டுருண்ணே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சமுதாய நினைவாக விருதுரை சாத்தாதுணை மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரதம் கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம்.
ஸ்லோ பண்ணானே. போட்டும்.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லக்கம்பட்டி. முதலாவது மைக்கொண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத்த வண்டி. மைக்கொண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத்த வண்டி. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வீரபெருமாள் வீரபெருமாள் மைக்கொண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத்த வண்டியா. போட்டு போட்டு மைக்கொண்டி போட்டு மைக்கொண்டி போட்டு பைக் ஓட்டு புவனேஸ்வரி அம்மன் போட்டியா? பைக் வண்டி அப்படியே பைக் அப்படியே போட்டு அப்படியே போட்டு குறைக்கிற அப்படியே போட்டோம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை புவனேஸ்வரி அம்மன் துணை சங்கர் சாமியாத்து சங்கர் சாமியாத்து. போட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ் துணை சாரதி மனோஜ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முதாய் நினைவாக விருதுடை சாஸ்தாதுணை வைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரதன் கச்சேரி தளவாய்புரம். போட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாயிரம் கலை துணை சாரதி கருப்பு. நான்காவது வந்து கொண்டிருப்பது ரஞ்சிதா மிளகநத்தம் ரஞ்சிதா மிளகநத்தம். போட்டி வருகின்ற சாரதி மிளகநத்தம் முக்கையா. ஆறாவது வேற யாரும் ஓடாத, வேற யாரும் ஓடாத, தயவுசெய்து இந்த மாட்டுக்கு வீடியோ காலத்துல விழுங்க.
போயா
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
போட்டும்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
போட்டும். நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம்.
கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி கருப்பு. கடுமையான போராட்டம் இரண்டாவதாக
போட்டுண்ணே போட்டோம்.
இரண்டாம் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை புவனேஸ்வரி அம்மன் துணை சங்கர் சாமியாத்து புவனேஸ்வரி அம்மன் துணை சங்கர் சாமியாத்து சங்கர் சாமியாத்து. போட்டி வருகின்ற சாரதி பொட்டை குரு. நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரபெருமாள் ஐயனார் துணை கணபதி குலசேகர் நல்லூர் கணபதி குலசேகர் நல்லூர். போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கன்னியமாதுணை ரஞ்சிதம் இலகநத்தம் கன்னியமாதுணை ரஞ்சிதா மிளகு நத்தம்
இரண்டாவதாக கச்சேரி தளவாய் மைசாக்குட்டி.
வண்டி தான் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக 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 ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Duraisamipuram. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சமுதாய நினைவாக பைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரதன் கலைப்பிரதான் கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சூரப்பெருமாள் ஐயனார்தனை கணபதி குலசேகர் நல்லூரா சங்கர் சாமியாத்தா.
போட்டு போட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சங்கர் சாமியாத்து புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar Samiyathu SRS Shankar Samiyathu. போட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ரஞ்சிதா மிளகுநத்தம் ரஞ்சிதா மிளகுநத்தம் ரஞ்சிதா மிளகுநத்தா. மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத வண்டி. மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத வண்டி. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக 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 ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி துணை மாளியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Duraisamipuram. இரண்டாவது வந்து கொண்டு வேற யாரும் ஓடி வராத, பரிசை கெடுத்துறாதா. வேற யாரும் ஓடி வராதா. ஸ்லோ போட்டோம், அப்படியே ஸ்லோ போட்டோம். வேற யாரும் ஓடாது, வடக்கு பிரேக் அடிக்காது, அப்படியே ஸ்லோ போட்டோம். அது போட்டோம் போட்டு வைக்கண்டி. வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு. அடைக்க கூடாது, அடைக்க கூடாது. வண்டியில ஏறு, வண்டியில ஏறு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கணபதி குலசேகர வீரபெருமாள் ஐயனார்தனை கணபதி குலசேகர் நல்லா.
போட்டுண்ணே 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 அண்ணா போட்டோம்.
மூன்றாவதாக சண்முகத்தாய் நினைவாக மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர்ஸ் கலை பிரதர்ஸ் கலை பிரதர்ஸ்.
போட்டுண்ணே போட்டு
நான்காவது வந்து கொண்டிருப்பது ரஞ்சிதா மிளகுநத்தம் ரஞ்சிதா மிளகுநத்தம். அப்படியே பாட்டு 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 பாட்டு.
போண்ணே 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 போட்டும்.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றது. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது. ஆமா, இது செவசாமி. மூணாவது கலை, நாலாவது கூச்சிரவா. சரி சரி. நடந்து முடிந்தா பூங்கட்டு முதல் பரிசை தட்டி சென்றது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது வீரபெருமாள் ஐயனார்தனை கணபதி குலசேகர் நல்லூர். மூன்றாவது பரிசை தட்டி சென்றது சண்முகத்தாய் நினைவாக மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதன் கச்சேரி தளவாய்புரம்.
நம்ம தூக்குனா தூக்குறிய, நம்ம இறக்குனா இறக்குறிய.
நான்காவது பரிசை தட்டி சென்றது கன்னியம்மாள் துணை ரஞ்சிதா மிளகு நத்தம். வெற்றி பெற்ற கால.